தூய்மை இயக்க திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. தொடர்ந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறோம் என மதுரையில் அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தூய்மை இயக்கம் 2.0 திட்டம் சார்பில் மாபெரும் கழிவு சேகரிப்பு இயக்கத்தின் கீழ் மாபெரும் தூய்மை செய்யும் பணியினை மதுரை ஊமச்சிலம் பகுதியில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் துவக்கி வைத்தார். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கு பெற்ற நிலையில் இன்றைய தூய்மை பணியானது ஊமச்சிக்குளம் முதல் கடச்சனேந்தல் வரை சுமார் 2.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு தூய்மை செய்யும் பணியில் 400க்கும் மேற்பட்ட தூய்மை காவலர்கள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்ற நிலையில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு தூய்மை பணியை தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தூங்கா நகர் மதுரையை தூய்மை நகரமாக மாற்றக்கூடிய இந்த திட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பொதுமக்கள் மத்தியிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். நகர் பகுதியில் மட்டுமின்றி புறநகர் பகுதியிலும் இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. துணை முதல்வர் மதுரை வருகை குறித்த கேள்விக்கு அது ரகசியம் என்று தெரிவித்தார் அமைச்சர் மூர்த்தி.
பண்ண போகிறோம்.
மதுரையில தொடர்ந்து தூய்மை பணி
மதுரையில் வந்து மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், அது மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை எல்லாம் சேர்ந்து எதெல்லாம் பெரிய பஞ்சாயத்துக்கு அது ரொட்டீனாக சின்ன பஞ்சாயத்தில் நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி மாநகராட்சியில் சுற்றும் போது மாநகராட்சி அருகில் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாயத்துலையும் இது பூரா ஊரக வளர்ச்சித்துறை மாவட்ட ஆட்சியர் இதில். அதனால் ஒத்தக்கடையில் நடந்துச்சு. நேற்று காலக்கிணறு வந்து இது இன்றைக்கு தொடர்ந்து இது மாதிரி காலையில் ஒரு 3 மணி நேரம் இது நடந்துட்டு அப்புறம் அவங்கவுங்க வில்லேஜுக்கு போயிடுவாங்க. இது ரொட்டீனாக நடக்கணுன்றக்காக தான் தூங்கா நகரம் தூய்மையான நகரமாக ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாம் தொடர்ந்து இந்த பணி நடந்துட்டு இருக்கு. மாநகராட்சிக்குள்ளேயே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவுலையும் வேலை நடக்குது, பகல் வேலை நடக்குது, எல்லா பணிகளும் நடந்துகிட்டே இருக்கு.
மக்கள் மத்தியில் ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? அடுத்தடுத்த என்ன மாதிரி மக்கள் மத்தியில இந்த திட்டத்துக்கு ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
என்ன மக்கள்லாம் இந்த மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இதுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப காலையில் பார்க்குறப்ப இப்போ அதில் விழிப்புணர்வும் கொண்டு வர போகிறோம். இப்போ சாலை ஓர வியாபாரிகள்லாம் மாவட்ட ஆட்சியரும் அமைச்சர் தலைமையில் சீக்கிரத்தில் கூப்பிட்டு பேச போகிறோம். அப்படி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்க போகிறோம் திட்டத்தில்.
துணை முதல்வர் வந்து நாளைக்கு மதுரையில் ஆய்வு பண்றாங்க. எந்தெந்த பகுதிக்கு போகணும், என்ன மாதிரியான?
அதையெல்லாம் சீக்கிரம்.
Thanks.